தமிழக அரசின் துணையோடுதான் கள்ளச்சாராய விற்பனை நடைபெறுகிறது கோவை ஆட்சியரிடம் தேமுதிக புகார் தமிழக அரசின் துணையோடுதான் கள்ளச்சாராய விற்பனை மற்றும் கஞ்சா விற்பனை நடைபெறுகிறது கள்ளச்சாராயம் மரணத்திற்கு திமுக அரசுதான் முற்றிலும் காரணம் தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடை கஞ்சா கள்ளச்சாராய விற்பனையை உடனடியாக தமிழக அரசு தடுக்க வேண்டும் கள்ளச்சாராய வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று கோவை மாவட்ட ஆட்சியரிடம் தேமுதிக சார்பில் கருப்பு சட்டை அணிந்து வந்து புகார் மனு அளிக்கப்பட்டது பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நிர்வாகி சந்துரு கூறுகையில் சிங்கே கே சந்துரு கோவை மாநகர மாவட்ட கழக செயலாளர் என்னுடைய இடதுபுரம் இருக்கின்றவர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கே வலது வலதுபோக்கம் இருக்கின்றவர் நம்முடைய வழக்கறிஞர் முருகராஜ் மாநில தொழிற்சங்க பேரவையினுடைய துணை சட்ட ஆலோசகராக கலர் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னால் எங்களோடது பத்மூஷன் கேப்டன் அவர்களின் நல்லாசியுடன் எங்களது கழக பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அவர்களின் ஆணைப்படி தமிழ்நாடு முழுவதும் கள்ளக்குறிச்சியில் நடந்த சாராய சாவுகளுக்கு பொறுப்பேற்று திராவிட முன்னேற்றக் கழக அரசு பதவி வழங்க வேண்டும் அதேபோல இது தனியாகப்பட்ட ஒரு வழக்காக இல்லாமல் சிபிஐ வழக்காக மாற்ற வேண்டும் என்ற ஒரு ஐந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் கோவை மாநகர் கோவை மாவட்ட கழக ஆட்சித்தலைவர் கிராந்திக்குமார் அவர்களிடம் நாங்கள் மனு கொடுத்தோம் அவ அவர் இந்த மாவட்டத்தில் அவ்வளவாக வந்து அந்த பிரச்சனையும் இல்லை என்று சொன்னார் இருந்தாலும் தஞ்சா விற்பனைகள் அதிகமாக இருக்கின்றது மீண்டும் இந்த கள்ள சாராய பிரச்சனை இந்த கோவிலில் வராமல் இருப்பதற்காக நீங்கள் நடவடிக்கை எடுத்து நீங்கள் இவர் நம்முடைய கவர்னரிடம் பரிந்துரை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் அவர்களுக்கும் கொடுத்திருக்கின்றோம் இன்றைய தினம் பார்த்தால் கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தி மூணு பேர் இன்றைய தேதியில் இறந்திருக்கின்றார்கள் இதற்கெல்லாம் பொறுப்பேற்று நம்முடைய தமிழக அரசினுடைய முதல்வராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அதேபோல் அந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கின்ற அமைச்சர் முத்துசாமி அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கஞ்சா கள்ளச்சாராய விற்பனையை உடனடியாக தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் தமிழக அரசின் துணையோடு தான் கள்ளச்சாராய விற்பனையும் கஞ்சா விற்பனையும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது இதை உடனடியாக மாவட்ட ஆட்சித் தலைவர் தடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை கேட்டிருக்கின்றோம் அதேபோல் மதுவிலக்குத்துறை அமைச்சர் ஆண்புமிகு எஸ் முத்துசாமி அவர்கள் கள்ளச்சாராயம் கொடுத்து நாளைய தேதியில் அறுபத்தி ஒன்பது பொதுமக்கள் மரணத்திற்கு பொறுப்பேற்று உடனடியாக பதவி விலக வேண்டும் கள்ளச்சாராய் வழக்கை சிபிஐ வழக்காக மாற்றி உடனடியாக மாற்றுவதற்காக மாவட்ட ஆட்சித் ஆட்சித்தலைவர் கிராந்திக்குமார் அவர்கள் பரிந்துரை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை கேட்டிருக்கின்றோம் ஆகவே அது மட்டுமல்ல தமிழகத்தில் நடக்கின்ற அனைத்து சாராய ஆலைகளுமே திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்தவர்கள் தான் நடத்துகின்றார்கள் ஆகவே உடனடியாக ஆட்சியர் அவர்கள் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து இதற்கு ஒரு தீர்வு காணுவது தான் நிரந்தர தீர்வாக இருக்கும் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த கோரிக்கையை கொடுத்திருக்கின்றோம் ஆகவே இந்த தமிழகத்தில் நடக்கின்ற கள்ளச்சாராய வசதிகள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு எங்களது அன்னியார் சொன்ன மாதிரி ஒரு இறந்தால் கள்ளச்சாராயத்துக்கு பத்து லட்சம் ரூபா நிதி கொடுக்கறது முதல்ல குடும்ப நிதி கொடுக்கறது முதல்ல தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் அவர்கள் கொடுப்பது நிதியாக இருந்தாலும் அது மக்களுடைய வரிப்பணம் என்பதை தமிழக முதல்வர் மறந்துவிடக்கூடாது ஏனென்றால் நீங்களே பணம் கிடைக்கும் என்ற எண்ணத்திலேயே வந்து அவர்கள் மீண்டும் மீண்டும் குடிப்பதற்கு தமிழக முதல்வர்கள் தூண்டுகிறார் என்ற எண்ணம் இப்பொழுது அங்கே வசிக்கின்ற மக்களிடத்திலே பெருகி வருகின்றது ஆகவே இருக்கின்ற ஐம்பத்தொம்பது பேர் அறுவ சார் அறுபத்தி மூன்று பேர் இறந்தார்கள் என்பது முக்கியமில்லை அந்த கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தி மூணு விதவைகள் உருவாகி இருக்கிறார்கள் என்பதை தமிழக அரசு புரிந்து கொள்ள வேண்டும் இந்த ஆகவே உடனடியாக நடவடிக்கைகளை நீங்கள் நிறுத்துவதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் கூட்டணி கட்சி சேர்ந்தவர்கள் இன்றைய தினம் பார்த்தால் சென்னையில் உண்ணாவிரதம் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையில் நடந்து கொண்டிருக்கின்றது எங்களது கழகப் பொதுச்சாளர் நேரடியாக சென்று அதற்கு ஆதரவு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார் ஆகவே இந்த போராட்டம் இதோடு நிற்காது மீண்டும் எங்களது கழக பொய்ச்சியாளர்களுடைய ஆணைப்படி தமிழகம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மீண்டும் மீண்டும் இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கும் வரை எங்களது போராட்டம் தொடரும் தொடரும் என்று கேட்டுக்கொள்கிறேன்